வெளிநாடு போகலாமா வேண்டாமா? இந்த கேள்விக்கான பதில் வந்து நமக்கு இல்லை, ரொம்ப பேருக்கு வந்து தெரியாது. சில பேர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா வெளிநாடு போகலான்னு சொல்லுவாங்க. சில பேர்கிட்ட கேட்டிங்கன்னா வெளிநாடு ஐயையோ வெளிநாடா, போன மாதம் எங்கள் மச்சான் போனார், போயிட்டு வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் சூப்பராக இருக்கலாம், நல்லா சம்பாதிக்கலாம், மாதம் உங்களுக்கு 50,000 சம்பளம் கிடைக்கும், சாப்பாடு ரூம்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டு ஒட்டகம் மேய்க்க விட்டாங்களாம் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் சொல்லும். இன்னொரு குரூப் இருக்குது, 4 மாதத்துக்கு முன்னாடி இப்படி தான் எங்கள் சித்தப்பா போனார். அவரை கொண்டு போய் ரூமில் அடைச்சி வச்சு காலையில் 5 மணிக்கு எந்திரிக்கலைன்னா ஓனர் வந்து பெரிய இரும்பு கம்பி எடுத்து வந்து அடித்து எழுப்புவாராம். அப்படிலாம் கஷ்டப்பட்டு சாப்பாடு தண்ணி இல்லாமல் கடந்துட்டு ஐயோ ஊருக்கு போய் சேர்ந்தா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லி வந்து சேர்ந்தாருங்க. அதனால் வெளிநாடுலாம் தயவு செய்து நினச்சி பார்க்காதீங்க அப்படின்னு ஒரு குரூப் ஒன்று சொல்லும். அப்போ இப்படி மாற்றி மாற்றி சொல்லும். இவங்க எல்லாரும் சொல்கிறத கேட்டு நம்ம ஒரு முடிவுக்கு போக முடியாது. பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு மாதிரி சொல்லுவான், எதிர்த்த வீட்டுக்காரன் ஒரு மாதிரி சொல்லுவான். பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறான் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம வளர்ச்சியை பார்த்தாலே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிடிக்காது, எதிர்த்த வீட்டுக்காரனுக்கு நம்ம எந்திரிச்சு நின்றாலே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்த வீட்டுக்காரன் சொல்கிறதெல்லாம் நம்ம நம்பிக்கிட்டு இருப்போம். வெளிநாட்டில் பிரச்சனைகள் இருக்கான்னு கேட்டால் பிரச்சனைகளும் இருக்குது, பிரச்சனை இல்லாமலும் இருக்குது. ஸோ 2 டைப் ஆஃப் இருக்கும். வெளிநாடுங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவான், ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். ஸோ அதை வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம வெளிநாட்டுக்கு போக முடியாது. நம்மளில் ரொம்ப பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்கும். என்ன தாண்டா சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்கலாம். வெளிநாடுங்கிறது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும், பிரச்சனை இல்லாமலையும் இருக்கும். ஸோ நம்ம பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறது மாதிரி நம்ம வந்துக்கிற வேண்டியதான். ஆனால் சம்டைம் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அனுபவங்கள் இருக்கும். எல்லா கம்பெனியும் ஒரே மாதிரி இருக்காது. அது மாதிரி எல்லா ப்ரைவேட் முதலாளிகளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதை முதல்ல நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒரு மாதிரி நடந்திருக்கும், எனக்கு ஒரு மாதிரி நடந்திருக்கும், என் தம்பிக்கு ஒரு மாதிரி நடந்திருக்கும், என் அண்ணனுக்கு ஒரு மாதிரி நடந்திருக்கும், என் சித்தப்பனுக்கு ஒரு மாதிரி நடந்திருக்கும். ஸோ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொருத்தருடைய வேலையும் ஒவ்வொரு டைப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தருடைய ஒர்க்கிங் டைமும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அவங்களுடைய ரூம் ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளுடைய ரூம் ஃபெசிலிட்டி பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வேரியேஷன் கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. நமக்கு இப்படி தான் அமையும் அப்படிங்கிறத நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிறவும் முடியாது. ஏன்னா நமக்கு இப்போ எப்படி அமையும் அப்படிங்கிறது நம்ம போனதுக்கப்புறம் தான் தெரியும். அங்கே ஒர்க் பண்ணி பார்த்தா தான் அதனுடைய சுச்சுவேஷன் என்னங்கிறது வந்து கரெக்டாகவே தெரியும். அதனால் நம்மளாம் வந்து ஒரு யூகம் பண்ணிக்கிறது வந்து மிக மிக தவறான விஷயம். என்ன அப்படின்னா, நம்ம வெளிநாட்டுக்கு வரணும் அப்படின்னா மன தைரியத்தை வளர்த்துக்கிறணும். எதுவாச்சும் ஒரு பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதை நம்ம வந்து திரும்ப வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த பிரச்சனைகளை வந்து முடிஞ்ச வரை நம்ம சமாளிச்சுக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்து உங்களை வந்து வெளிநாட்டில் கொண்டு வந்து காப்பாற்றிடும். நீங்கள் ஒரு 6 மாதம் வெளிநாடு வந்துட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 3 மாதம் கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி இருக்கும், இல்லை கண்ணை கட்டி கடலில் விட்டது மாதிரி இருக்கும். அவ்வளோதான். அந்த கடலில் இருந்து நீங்கள் நீச்சல் அடித்து வரணும். கண்ணை கட்டி காட்டில் கொண்டு போய் விட்டோம்னா காட்டில் திசையை பார்த்து டைரக்ஷனை பார்த்து பிடிச்சி வரணும். அவ்வளோதான் மேட்ரு. இந்த 3 மாதம் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 3 மாதம் என்ன நமக்கு இப்போ காட்டில் விட்டோம் அப்படின்னா எது டைரக்ஷன் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அந்த டைரக்ஷன் நோக்கி நடந்துடுவோம். அவ்வளோதான். அடுத்த 3 மாதம் வந்து அந்த டைரக்ஷன் நோக்கி நடக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து ஈஸியாக இதுதான் மேட்ரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம ஈஸியாக வந்து வெளிநாட்டு வாழ்க்கையை வந்து சமாளிச்சிடலாம். அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது. இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா வெளிநாட்டில் வந்து நம்ம ஈஸியாக வந்து ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்கலாம். இவ்வளோ தான். வெளிநாட்டில் வந்து நல்லா சம்பாதிச்சு வீடு வாசல் கட்டி லைஃப்பில் முன்னேறினவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. அதே மாதிரி 10 வருஷம் 15 வருஷம் வெளிநாடு வந்து ஒன்றும் இல்லாமல் என்னதையோ வாங்குகிற சம்பளத்தை வச்சு குடும்பத்தை ஃபேமிலியை வந்து ரன் பண்ணி ரொம்ப பேர் இருக்காங்க. அதில் ஒரு சில பேர் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா லைஃப்பில் நல்லா சம்பாதிச்சு செட்டில் ஆனவங்க இருக்காங்க. இன்னும் ஒன்றும் செட்டில் ஆக முடியாமல் 20 வருஷம் ஓடிடுச்சு, 30 வருஷம் ஓடிடுச்சு, அன்றாட வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க. பெரிய சேவிங்ஸ்லாம் எதுவும் கிடையாது. நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால வெளிநாடு போயாச்சு அப்படின்னா 2 வருஷத்தில் செட்டில் ஆயிடுவோம், 3 வருஷத்தில் செட்டில் ஆயிடுவோம் அப்படிங்கிறத வந்து நினச்சி பார்க்க முடியாது. 2 வருஷம் 3 வருஷத்தில் உங்களுடைய கடனை அடைச்சி ஓரளவு வந்து நீங்கள் உங்களுடைய தேவைகளை வந்து நீங்கள் பூர்த்தி பண்ணலாம். மற்றபடி செட்டில்டுங்கிறது வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா ஒரு மனுஷன் 20,000 சம்பாதிச்சாலும் அதற்கான செலவு இருக்கும், 50,000 சம்பாதிச்சாலும் அதற்கான செலவு வரும். அப்போ மனுஷனுக்கு செட்டில்ங்கிறது வந்து அவனுடைய மனசை பொறுத்து தான் இருக்குது. போதுங்கிற மனப்பான்மை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம லைஃப்பில் அப்பா நம்ம செட்டில் ஆகிட்டோம்டா அப்படிங்கிற மனப்பான்மை வந்து வரும். அதனால நீங்கள் வெளிநாடு வரலாமா வேண்டாமான்னு கேட்டால் தாராளமாக கண்டிப்பாக வெளிநாடு வரலாம். மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் வளர்த்துக்கிட்டு வெளிநாடு வாங்க. வெளிநாட்டை பற்றி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு வெளிநாட்டை பற்றி டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான சந்தேகத்தை முடிஞ்சு தீர்த்து வைப்போம். வெளிநாடு வர இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.